என் செல்ல குழந்தையே, இன்று உனக்கு உன் அம்மா ஒரு அதிர்ஷ்ட செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் இன்று உனக்கு இந்த அதிர்ஷ்ட செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் குழந்தைக்கு பண தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பணம் என்ற ஒன்று மிகுதியான பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றது. பணம் இல்லாமல் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் ஏராளம். என் தங்கமே, பணம் என்ற ஒன்றை நீ தேடி அலையும் பொழுது அல்லது ஓரிடத்திற்கு சென்று பணத்தை தேடப் போகிறாய் என்று வைத்துக்கொள். அந்த நேரம் என் பிள்ளை நீ எந்த வண்ணத்தில் உடையணிந்து சென்றால் அந்த பணம் உன்னை ஈர்த்து உன் கைகளில் வரும் என்ற ஒரு நல்ல செய்தியை உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்க வேண்டிய நேரம் வந்தால்தான் அது நமக்கு கிடைக்கும். இந்த நேரம் நாம் எதிர்பார்த்தது நம் வசமாகும் அல்லது இப்பொழுது அது நமக்கு கிடைத்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது மட்டும்தான் அது நம் கைகளுக்கு வந்து சேரும். அப்படி ஒரு விஷயம் உன் கைகளை வந்து சேர வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இந்த நேரம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ அவை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கப் போகின்றது. நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ யாருக்கும் சொல்லித்தர வேண்டாம். ஏனென்றால் உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்த பிறகு, உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்கள் வந்த பிறகு இவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்து இப்படி ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்ததற்கான காரணத்தை கேட்பார்கள். அப்பொழுது அதை நீ சொல்லிக் கொள்ளலாமே தவிர அதற்கு முன்னால் இதை பற்றி நீ சொல்ல வேண்டாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் மிகுதியான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்குள் நின்று இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் பொழுது அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நிலையிலும் அவசரப்பட்டு நாம் எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவை நோக்கியும் நம் வாழ்க்கையை அழைத்துச் செல்லக்கூடாது. நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொண்டோமானால் அது நமக்கு தரக்கூடிய எல்லாவற்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நிலைகளையும் நீ புரிந்து கொள்வாய்.
இனி இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் உனக்கு நடத்தி தர வேண்டும் என்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். அதனால் இந்த தருணத்தில் நான் உன் முன்னால் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருவது எல்லாமும் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையுமே விட்டுவிடாதே. உன்னை தேடி உனக்காக தெய்வம் தருகின்ற செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தலைகீழான புரிதலை உனக்கு நிச்சயமாக ஒரு நாள் கொடுக்கும். இன்றோடு எல்லாமும் நீ முடிகின்றது என்று நினைக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பிக்க தொடங்கும். இதையெல்லாம் சற்று நீ உற்று நோக்கி பார்த்திருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றதோ அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றிடத்தான் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே. மனது குழம்பும் போது அந்த இடத்தில் தெய்வத்தின் வார்த்தைகள் உன் மனதை தெளிவாக்கும். மனது யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் தெய்வத்தினுடைய வார்த்தைகள் உன்னை முழுமையாக்கும். மேலும் மேலும் உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையானது உனக்கு பேரமைதியை கொடுத்திருக்கிறது. இனி இந்த அமைதியை தக்க வைத்து மனிதர்களை விட்டு கொஞ்சம் தூரமாக நின்று ரசிப்பதே இப்போதைக்கு நல்லது என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். அவர்களை புரிந்து கொள்ளவோ அல்லது விரும்பவோ தக்க வைத்து கொள்ளவோ மனதில் திடமில்லை என்று என் பிள்ளை யோசிக்கிறாய். என் குழந்தையே, இவை அத்தனைக்குமான காரணம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று பார்த்தாயா? இவை அத்தனைக்கும் எந்த இடத்திலிருந்து நமக்கு ஆரம்ப புள்ளி இருக்கிறது என்று பார்த்தாயா? எல்லாவற்றிற்கும் முதன்மையான காரணமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் என் குழந்தையே உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற உண்மைகள், உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மைகள். அதாவது பணம் என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த மனிதர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை உனக்கு தெரியப்படுத்துகின்ற விஷயங்கள். பணம் வேண்டும், பணம் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் இல்லை என்றால் இந்த மனிதர்கள் நம்மை எவ்வளவு ஏளனமாக பார்க்கிறார்கள் என்பதனை என் பிள்ளை நீ கண்டு கொண்டாய். எப்படியும் இந்த சூழ்நிலைகள் நாம் விரும்பியதை நமக்கு கொடுக்கட்டும் என்று நாம் யோசிக்கும் பொழுதெல்லாம், நாம் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கும் பொழுதெல்லாம் பணத்தை வைத்திருப்பவர்கள், அதாவது அதிகமான பணபலம் படைத்தவர்கள், யாரிடத்தில் பணம் இருக்கிறதோ அவர்களோடு தான் சேர நினைக்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் பணம் இல்லாதவர்களை கண்டுகொள்வதில்லை. பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு பொழுதும் மதிப்பு கொடுக்க நினைப்பதில்லை. அவர்களை ஒதுக்கத்தான் யோசிக்கிறார்களே தவிர அவர்களுக்கும் நாம் கஷ்டத்தில் உதவி செய்யலாமே, அவர்களையும் வாழ்க்கையில் மேலே தூக்கிவிடலாமே என்று யாருமே இங்கு நினைப்பது கிடையாது. என் குழந்தையே, இப்படி எல்லாமும் இந்த சூழ்நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லி தந்து விட்டதல்லவா? வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் இங்கு ஏராளம். அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள என் பிள்ளை முடிவெடுத்த நேரம் சில இடங்களில் கருத்துக்களை சொல்வதை விட கடந்து போகவே அதிக பக்குவம் தேவைப்படுகிறது என்பதனையும் நீ புரிந்து கொண்டாயல்லவா? சிரித்து கொண்டே ஒருவர் இருப்பதனால் இவர் மனதில் காயமில்லை, வலிகள் இல்லை, வேதனை இல்லை என்று அர்த்தம் கிடையாது. வெளியே காட்டிக்கொள்ள அவர்களுக்கு விருப்பமில்லை என்பதுதான் அர்த்தம். சொந்தம் என்று கூற எத்தனை பேர் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று உன் கையில் இருந்தால்தானே அந்த 1000 உறவுகளும் உன்னை மதிக்கும். இல்லை என்றால் எந்த உறவுகளும் உன்னை மதிப்பதில்லை. ஆனால் நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா பணம்தான் முக்கியம் என்று சொல்கிறாள். அப்படியானால் பணம் இல்லை என்றால் நாம் வாழவே முடியாதா? தெய்வமே இப்படி சொல்கிறதே என்று என் குழந்தை நீ யோசிக்கலாம். உன்னிடத்தில் நான் ஒன்றை சொல்கிறேன், நீ இதனை சரியாக புரிந்து கொள். என் குழந்தையே, பணம் வாழ்க்கைக்கு அவசியம்தான். ஆனால் அந்த பணத்தை வைத்து உன்னை யார் தேடி வந்தாலும் அவர்களை ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எதை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளும் இந்த உலகில் எதுவுமே பேசாமல் இருந்தாலும் எதையாவது பேச வைத்து உன்னை வம்புக்கு இழுக்கக்கூடியவர்கள் அல்லவா? இதற்கு பதிலாக நாம் பேசாமலேயே இருந்து விடலாம் என்ற உணர்வு உனக்குள் வந்து விடுகின்றது. குணமறிந்து பழகிய காலம் சென்று பணமறிந்து பழகும் காலம் மாறிவிட்டது. பணம் இருந்தால் பேசுவார்கள், பணம் இல்லை என்றால் விட்டு விலகிச் செல்வார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படித்தான் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் நடந்து ஒவ்வொருவருக்கும் நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்து விட்டது என்றும் ஏது நடந்து விட்டது என்றும் சொல்லி நீ ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த மாற்றங்களை நோக்கி பயணம் செய்யும் நேரம் இவை எல்லாமுமே நீ விரும்பிய ஒன்றை உனக்கு தர தொடங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் சந்தித்து நீ வருந்தாமல் உனக்கு வேண்டியபடி எல்லாமும் உனக்கு நல்லதாக நடக்கக்கூடிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றும் இனி உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நீ விரும்பியதை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு எதையுமே நினைத்து வருந்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எதையுமே சிந்தித்து நீ கலங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்த பணம் என்ற ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டி, இந்த பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை உறுதியாக்க வேண்டி நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன் அம்மா உனக்கு நல்ல பதிலை தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். இன்றும் அதைத்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம், இந்த வண்ணம், அதாவது ஓரிடத்தில் பணம் பெற வேண்டும், இந்த பணத்திற்காக ஒருவரை தேடிச் செல்கிறாய், அல்லது நீ ஒரு வேலையை செய்கிறாய், அந்த இடத்தில் நீ விரும்பியது உனக்கு கிடைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நடக்கும் நேரம் என் பிள்ளை இந்த பணம் என்ற ஒன்றை நீ நினைத்து பெறப்போகும் பொழுது மஞ்சள் நிற வண்ணத்தில் உடையணிந்து செல். இந்த மஞ்சள் நிற வண்ணம் உனக்குள் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும். மஞ்சள் நிற வண்ணம் பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உன் கை கொடுக்க வேண்டிய நேரம். இனி எதையுமே நினைத்தும் எதையுமே யோசித்தும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. சரியான நேரத்தில் ஒரு புரிதல் மட்டும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விட்டால் அது போதும். சரியான நேரத்தில் ஒரு மாற்றம் நடந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு தருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளை உறுதிப்படுத்தி கொடுக்கும். எதற்குமே கலங்காமல், எந்த விஷயத்திற்கும் வருந்தாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றிலும் நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கென்று நான் இருப்பதை நீ என்றுமே உறுதிப்படுத்திக் கொள்வாய். அம்மாவினுடைய அன்பிற்கு ஈடு ஏதும் இல்லை என்றும் நீ தெரிந்து கொள்வாய். வராகி சொல்கின்ற வார்த்தைகளினால் இந்த வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதனையும் நீ சரியாக புரிந்து நடந்து கொள்வாய். எப்பொழுதும் என் பிள்ளை கலங்காமல் இரு. உன்னுடைய தவிப்புகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கையை புரிய வைத்துவிடும். அடுத்தடுத்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லித் தந்துவிடும்.
இனி எப்பொழுதுமே உன் முன்னால் நான் வரும் பொழுதும் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற பொழுதிலும் உனக்கு நம்பிக்கைகள் நிறைவாக கிடைக்கும். மன நிறைவான விஷயங்களும் உனக்கு தெளிவாக உன்னை சுற்றி வந்து உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவெல்லாம் நடந்திருந்தாலும் ஏதுவெல்லாம் நடந்திருந்தாலும் என் குழந்தை அதில் எல்லாம் நீ உனக்குரிய புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். சரியானபடி எல்லாவற்றையும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு எதை செய்யும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் உருவாகும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு அத்தனையிலும் மிக பெரிய விஷயங்கள் நடக்கும். அம்மா சொல்வது போல பண தேவைகள் அத்தனையும் உனக்கு பூர்த்தியாகும். நீ தேடுகின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க தொடங்கும் என்பதனையும் நீ உண்மையாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் இந்த நேரத்தில் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவித்து நிற்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கஷ்டங்களும் கண்ணீர்களும் தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விதமான சிக்கல்களும் வராது. அப்படியே வந்தாலும் என் பிள்ளை உன்னுடைய பண தேவைகள் உனக்கு நிச்சயமாக பூர்த்தியாகும்படி நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் நான் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை உனக்கு கவலை வேண்டாம். நான் சொல்லும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நினைத்தும் என் பிள்ளை வருந்த வேண்டாம். நம்பிக்கை கொண்டு நல்லதை பெற முயற்சி செய். எப்பொழுதும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உன்னை தொடரும் என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் நான் அறிந்ததே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.